இல்லைங்களா? அதனால் உடனடியாக மணப்பாறையிலிருந்து வருகின்ற லலிதா அவர்கள் உங்கள்
ஆரம்பிக்கலாமா? நடுவர்?
ஆரம்பித்து ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகுது.
பாடும்போது மட்டும் எக்கோ, பேசும்போது எக்கோ.
பேசும்போது எக்கோ வேணாம் தலைவா, கட் பண்ணி.
கொஞ்சம் வெயிட்டாக மட்டும் வச்சுக்கோங்க.
ஆமாம், ஒரு பாறாங்கல்ல தூக்கி வை.
லைட்டாக ஷார்ப் மட்டும் வைங்க.
ம் ஆமாம், பி சுசீலா குரல் ஷார்ப் வைங்க.
ஆ, கொஞ்சம். வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விருகுடாவிற்கு ஓய்வில்லை.
ஆஹா. ஆ
எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் முன்னால் ஓர் ஆயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும்.
ஆஹா.
எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான்.
ஆஹா.
எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான்.
ம்
தமிழே உன்னை மட்டும் எழுதுகையில் அது உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான். உன்னை பற்றி பேச உனையே வணங்குகிறேன்.
அருமை அருமை.
சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன்.
ஆஹா.
நாமா
என்னவா
நான் எங்கேருந்து வந்துக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அது முதல்ல ஆரம்பிக்கும் போது செந்தமிழாக வந்தது, இப்போ சென்னை தமிழ் வருது.
பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் பர்சனாலிட்டி, வாயை திறந்தோன்னா முனிசிபாலிட்டி கூவுமே கொஞ்ச நேரத்தில் கொப்பளிக்கும்.
இதுலன்னு தெரியுது பிகர் மட்டும்தான் நல்லா வெள்ளையா இருக்கும், வாயில கூவம் கொப்பளிக்குது.
இல்லை என்ன பிரச்சனை இப்போ?
என்ன பிரச்சனை அவருக்கு?
காசு வேணும், பணம்.
என்ன பிரச்சனைன்றியா?
ஆ,
இப்போ பத்து நாளாக முட்டி வலிக்குதான்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அது நீ கேட்டியா, அதுக்குனால சொன்னேன்.
மேடையில் அவருக்கு என்னங்க பிரச்சனை ரெண்டு பேருக்கும்?
மேடையில் என்ன பிரச்சனை? பணம் வாங்கணும்னு உட்காந்துருக்காப்புல, கொடு கொடுத்துருந்தா அப்படியே போயிருப்பாரு.
ஆ, பணம் வாங்கணும்னு உக்காந்து என்ன பணம் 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 பணம்.
ஆ
எங்கேருந்து வந்துக்கிறீங்க? திருநெல்வேலியா?
திருநெல்வேலியா அந்த அம்மா சிவகாசியா ரெண்டு பேரும் காசு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காங்க.
சிவகாசியா? ஆ, சத்தியமா இந்த மேடையில் எனக்கு காசு வேண்டாம்.
ஆ
ஏங்க என்ன அழகா காலையில வந்ததுல இருந்து ஏசி ரூம், சூப்பர் ரூம், என்ன சாப்பாடு மதியம், என்ன ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ தெரியுமே உன்னை பத்தி, நாலு வஞ்சிர மீன் வாங்கி திங்கும் போதே தெரியும் எனக்கு.
ஏங்க இப்ப இத்தனை பேர்
அதையும் நான் போன் பண்ணி சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
நிஜ நிஜ நிஜமாவே நல்லா இருந்துச்சு சார்.
ம்
சூப்பரான சாப்பாடுங்க, அருமையான கவனிப்பு. வந்த உடனே அந்த வீட்டுல நம்ம டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்களே, இந்த ஊர்ல பேசுறதுக்கு எனக்கு காசு வேணுமா?
வேண்டாமா?
சத்தியமா இன்னைக்கு எனக்கு காசு வேண்டாம். நல்ல ஒரு கைத்தட்டல் மட்டும் கொடுங்க.
அழகு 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 தங்கராஜ் சார் சந்தோஷமா இருக்க, காசு வேணாமா?
ஏங்க ஏன் சொந்த பந்தங்களுங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாருங்கங்க. என் அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, என் அத்தை மாமா கூட இந்த ஊர்ல இருக்காங்க.
அத்தை மாமா இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு எனக்கு காசு வேண்டாம், ஜிபே நம்பர் கொடுத்துட்டு போறேன், நாளைக்கு பொறுமையா போட்டு விடுங்க.
காசு வேணாம்.
அவசரம்.
சீப்ப இல்ல சீப்ப.
இல்ல நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சசிகலாவா இருக்கட்டும், பூதத்தானா இருக்கட்டும், இல்ல இந்த பிள்ளையா இருக்கட்டும்.
ம்
அக்கா இவரை பார்த்து என்னக்கா நீங்க வர்ணிச்சீங்க?
ம்
இவரை பார்த்து யாராவது வர்ணிச்சாங்களா?
ம்
யாராவது உங்களை பாராட்டினாங்களா? யாராவது உங்களை புகழ்ந்து பேசினாங்களா? ஏன் வர்ணிக்கணும் உங்களை பார்த்து? வர்ணிக்கிற மாதிரி முகரக்கட்ட இருந்தா மூணு பேர் வர்ணிச்சிருக்க மாட்டாங்க.
இதுல புதுசா நான் வேற வந்து வர்ணிக்கணுமா?
நான் என்ன கேட்குறேன், நானும் இதில் மூஞ்ச கழுவிட்டு வரேன், நீயும் மூஞ்ச கழுவிட்டு வா. ஒன்றரை கிலோ மாவு இறங்கும். சத்தியமா நீ ஏன் கலருக்கு வந்துருவேன்.
சத்தியமா போவாது, சத்தியமா போவாதுன்ற.
ஏன் போவாது?
எவ்வளவு பெட்டு?
ஏன் வாட்டர் ப்ரூஃபா?
Water proof makeup.
அது யாரோட? நம்ம செக்யூரிட்டி. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
Thank you so much. இல்ல பணம் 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 பணம், அப்பா அடி, ரெண்டு பேருக்கும் பணம் தான்.
ஆ ஆ
இவர் என்ன என்னை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு?
இதுல வேற நாளைக்கு குற்றாலத்தில் குளிச்சுட்டு தான் போவேங்குது சசிகலா.
ம், அவரு குளிச்சுட்டு போட்டோம் அந்த அக்கா. நீங்க போய் குத்தாலத்துல கோவணத்தை கட்டிட்டு குத்த வச்சு உட்காந்துருங்க, வீட்டுக்கு போகாம.
ம் அப்படிலாம் சொல்லாதம்மா.
என்ன,
நாளைக்கு லீவ் விட்டாங்கன்னு அவரும் ரெடியாக தான் இருக்காப்புல.
நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
உலக அழகின்னா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க?
உலக அழகின்னா வந்து ஐஸ்வர்யா ராய்.
எல்லாருக்குமே நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன்.
ஆமா
உண்மையாவே இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன் நடுவர்களே, அந்த உலக அழகி போட்டியில ஏன் ஐஸ்வர்யா ராய் வின் பண்ணாங்க?
கேளு. ஆ அவங்க பச்சை நிற கண்கள், அவங்க அழகா பதில் சொன்னாங்க, நல்லா நடந்து வந்தாங்க.
சரி சார், கிடையாது. நோ,
அப்புறம் வேற என்ன காரணமா இருக்கும்?
அந்த உலக அழகி போட்டியில ஏன் தெரியுமா ஐஸ்வர்யா ராய் வின் பண்ணாங்க?
ஆ
ஏன்னா அந்த போட்டியில நான் கலந்துக்கல.
போச்சுடா.
பழம் பழுக்கல.
என்ன தூ
எங்க இருக்க அந்த நாய்?
எது? யார் யார?
நாயா சீ போ. இல்லை அந்த நாயை சொன்னேன்.
அப்ப அந்த நாயினா அப்ப நானு
இல்லை நான் உன்னைய போய் நாயின்னு சொல்லுவேனாமா? நாயை கேவலப்படுத்த மாட்டேன்.
ஹலோ,
ம் ம்
நல்லா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பாசம் இல்லைன்னா இன்னைக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
ம்
காலையில நான் ஐநூறு ரூபா நோட்டு திம்பிங்களா ரெண்டு பேரும்?
ஐ
மதியத்துக்கு என்ன சில்லறையா எடுத்து குடிப்பீங்களா?
சாப்பிட்டா என்ன வரும்?
ஆ, என்ன வரும்? ஒன்றும் வராது.
ஐநூறுரூவா நோட்டு இருந்தால் நல்ல நெய் ரோஸ்ட் வாங்கி திம்பாரான்.
ஆ, ஐநூறுரூவா நோட்டு இருந்தா நல்ல நெய் ரோஸ்ட் வாங்கி திம்பாரு.
ம்
மூணு வேளையும் முப்பது நாள் ரோடு ஹோட்டல்லே திம்பிங்களோ?
ஹோட்டல்லே தின்னா முடிஞ்சிடும் கதை.
அவ்வளோதான், போய் சேர வேண்டியதுதான்.
ஏற்கனவே. ஆ
ஒரு வேளை ஹோட்டல்ல திங்கும் போதே தான் அங்கே முடியலையே, எந்திரிக்க முடியாது கிடக்கு.
ஆ ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன், மூணு வேளையும் ஹோட்டல்ல தின்னா விளங்குமா?
ஆ
சமைச்சு போடுறது கூட பொண்டாட்டி வேணும், அதை பரிமாறுறது கூட பொண்ணு வேணும்.
ஆ
கை தட்டுங்கக்கா.
உண்மைதாம்மா. ஏன் ஆனால் ஒரு காலத்துலலாம் சமைச்சு தட்டில் போட்டுச்சு, இப்போல்லாம் நெட்டில் போடுது.
சரி, எதுல போட்டா என்ன?
ஏன் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க, ஆயிரம் பேர் லைக் போட்டிருக்காங்க, நான் லைக் போடல.
சரி,
ஏன்ட்ட வந்து கேட்டான், ஆயிரம் பேர் லைக் போட்டிருக்காங்க நீ ஏன் போடலன்னா?
ம்,
அவன்லாம் ரசத்தை பார்த்த மாட்டேன், நான் தான் சாப்பிட்டவன். மூணு நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும்.
இல்ல நான் இந்த ஆம்பளைங்களை பார்த்து கேட்கிறேன், பொம்பளைங்க சமைக்கிறத இவ்வளவு குறை சொல்றீங்கல்ல, நீங்க எல்லாம் மனுஷங்களா?
ஆ ம் கடவுள்கள் நீங்கள் சமைக்கிறதையே சாப்பிட்றமே.
என்ன என்ன கடவுள்? தட்டுல சோத்தை கொண்டு வந்து போட்ட உடனே ஜேசிபி மண்ணை வர திங்கிற மாதிரி திங்கிறீங்க இல்லையா?
ஆ ஒன்று தெரியுமாம்மா, நீங்கள் எல்லாம் பத்திரகாளி அம்மனுக்கு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மண் சோறு சாப்பிடுவீங்க.
என்ன? ஆ ஆ ஆமா.
ஆனால் டெய்லி நீங்கள் சமைக்கிறத மண் சோறாவே சாப்பிட்றோமே, நாங்கள் எவ்வளோ தியாகத்தின் திருவுருவங்கள்.
ஹலோ, சும்மா என்ன இப்ப என்ன மண் சோறு டெய்லி திங்கிறீங்களோ நீங்க?
ம்
நல்லா ஜேசிபி மண்ணவாரி கொட்டிக்கிற மாதிரி கொட்டிக்கிறீங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் வர்ணிச்சிருக்கீங்களா?
ஆ. சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கமா?
என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களாங்க?
நல்லா இருந்தா சொல்லியிருப்போம்.
ஒரு தலவாழ இலைய போட்டு பொண்டாட்டி பரிமாறும் போது தெரியாம ஒரு முடி சாப்பாட்டுல விழுவட்டுங்க, என்ன சொல்லணும்?
ஆ. ஆ
இது தயிர் சாதமா?
இல்ல
சென்சார்.
நான் விட்டுருவேன், சொல்ல மாட்டேன் அதெல்லாம்.
அப்படி அப்படி கேட்க கூடாது. செல்லக்குட்டி, என் தங்கமே, என் பொண்டாட்டி, இந்த முடி இந்த இலையில இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகுடின்னு சொல்லணும்.
ம் ஆ ஆ ஆ கரும நாரி தொலைது. இதில் தலையில இருந்தாலும் அழகு, இலையில இருந்தாலும் அழகும்.
அப்படி சொல்லணும்.
ம்
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
யாரு
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
என்ன உள்ளமே உனக்கு தான், உசிரே உனக்கு தான் பாடுபட்டு முடிஞ்சா என்னைக்கு போய் செத்துருங்க.
முடிச்சுட்டான் பாரு கதைய. ம் பாத்தியா, இப்ப எழில் ரசிகர்கள் கூடிட்டாங்க இங்க.
ஆத்தா
ஆ
ஆ சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்துட்டு போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நான் என்ன கேட்கறேன், பொண்டாட்டியை முத வர்ணிக்கிறீங்களா?
வர்ணிக்கணும்.
இல்ல எந்த புருஷனாவது பொண்டாட்டியை வர்ணிக்கிறீங்களா? பொண்டாட்டி தான் புருஷனை வர்ணிக்கிறீங்களாங்க?
யார் பொண்டாட்டி வர்ணிக்கணும்?
அவங்க உங்க பொண்டாட்டியை தான்.
அது ரொம்ப முக்கியம்.
அட கடவுளே, வீட்டை விட்டு வெளியே போகும்போதுங்க பொண்டாட்டி வாசல்ல வந்து நின்று போயிட்டு தொலையான்னு சொல்லும்.
ஆ ஆ போயிட்டு வாங்க மாமா.
அப்படிலாம் சொல்ல மாட்டோம், உண்மையை ஒத்துக்கணும் நாங்களும்.
ம் சரி.
போய் சீக்கிரம் வந்து சேரு நைட் அப்படின்னு சொல்லும்.
ம் ம் ஆ சரி சரி சரி.
அப்படியே திரும்பி பார்த்து பொண்டாட்டியை வர்ணிக்கணும்.
ஆ வா வா வா, நீ நீ போ.
பொண்டாட்டி பொண்டாட்டியை திரும்பி பார்த்து வர்ணிக்கணும்.
ஆ
கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சாறு வருஷத்துல அது ட்ரம்மு மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி சரி சரி.
முடிஞ்சு, ட்ரம்மு மாதிரி தான் இருக்கும். ஒரு பாட்டோட போயிருவோமா?
ஆ பா ஆட்டோட போயிடணும். அதான்.
இது ஜோக், அப்புறம் வரேன்.
ஆ டக்குன்னு வந்துடணும் பாட்டுக்கு.
ஆமா பாட்டு. எங்க வாப்பு நீ, ஏன் கறி கல்லு நீ, எக்கோ எக்கோ, ஏன் தோஞ்சலு நீ, ஏன் ஏஞ்சலு நீ, கள்ள மிட்டாய் கலரு தேன் மிட்டாய் உதடு, உன் பக்கத்துல வந்ததுமே வந்துடுச்சு பவரு.
ஏய் ஆ ஏய்
வெள்ள தோசை மேலதான் ஆசை, புளிய போல ரெண்டு பேரும் கொஞ்சி கொஞ்சி பேச, வாடி டைட்டானிக் ஹீரோயினி, அழகுல குலாப் ஜாமுன் ஹீரோயினி, வாடி டைட்டானிக் ஹீரோயினி, அழகுல குலாப் ஜாமுன் ஹீரோயினி. ஏ சொன் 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 பப்பர மிட்டாய் தேடி வந்து உப்பா கூட, சொன் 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 பப்பர மிட்டாய் தேடி வந்து உப்பா கூட, கள்ள மிட்டாய் கள்ள மிட்டாய் கலரு என்ன மிட்டாய் உதடு, ஓ பக்கத்துல வந்ததுமே வந்துடுச்சு பவரு.
கலரு.
வெள்ள தோசை உன் மேலதான் ஆசை, புளிய போல ரெண்டு பேரும் கொஞ்சி கொஞ்சி பேச, என் கபாப்பு நீ, என் கறிக்கல்லு நீ, என் தோஞ்சலு நீ, என் ஏஞ்சலு நீ, ஏ கபாப்பு நீ, ஏ கறிக்கல நீ, ஏ கொஞ்சல் நீ, ஏ ஏஞ்சல் நீ.
ஆகா ஆகா, சூப்பர். ம்.
பொண்டாட்டிய வேலைக்கு போகும்போது சீக்கிரம் வீட்டுக்கு வாயான்னு சொன்ன உடனே எக்கோவை கட் பண்ணிடணும்.
எக்கோ கட் பண்ண உடனே கட் பண்ணணுண்ணே, அதுக்கு தானே இங்கே இருக்கணும் நீ. ம்
ஆமா, அப்படி திரும்பி பார்த்து பொண்டாட்டிய வர்ணிக்கணும்.
ஆ
என்னன்னு கல்யாணம் அஞ்சு அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ட்ரம்மு மாதிரி தான் இருப்பாங்க.
ம்
என்ன சொல்லணும்? எப்படி தங்கம் கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கே.
ஆ இருந்தா சொல்ல மாட்டோமா?
அது பொய்ன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ
மறுபடியும் பொண்டாட்டி புருஷனை பார்த்து சொல்லணும். இனிமேட்டு சொல்லுங்க, எப்படி மாமா என்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப எப்படி இருந்தியோ அதே மாதிரியே இருக்கியே, அப்படியா இருப்பீங்க?
என்ன சொல்லணும்? ஆ ஆ
பொண்ணு பார்க்க வந்தப்ப மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப மண்டை மட்டும்தான் இருக்கும்.
பா
எனக்கா கவுண்டர் போடுற?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இருந்தாலும் வர்ணிக்கணுங்க.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? பொய் சொல்லி நேசிப்பதில் தவறில்லை, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு.
ஆகா, அருமை அருமை அருமை.
பணம் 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 பணம், ஆளையும் மண்டையும் பாரு ரெண்டு பேரையும்.
ஆ ஆ
நல்லா பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே நல்ல சுடுகாடை பார்த்து இறக்கி விட்டு போறோம். அங்கேயே வாழுங்க ரெண்டு பேரும்.
ஆ அங்கே தான் இருக்காப்ல.
ஏன் வீட்டுக்கெல்லாம் போறீங்க? எங்க யோசிச்சு பார்க்கணுங்க.
ஆ
ஒரு பாசம்ன்றது, ஒரு அப்பாவோட பாசம் என்னன்றதை தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கங்க.
ம் ஆமாம்.
உங்களுக்கு ஒரு அப்பா இருக்காருல்லம்மா? எனக்கெல்லாம் அப்பா இருக்காரு.
ம் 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 ம்
அவர் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேன், மதிக்கவே மாட்டேன். நிஜமாவே. டெல்லியில இருந்து ஒரு விமானம் கிளம்புச்சு. நல்லா எல்லாரும் கேளுங்க.
ம்
டெல்லியில இருந்து ஒரு விமானம் கிளம்புச்சு.
ம்
இடையில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. விமானம் போனவங்களுக்கு தெரியும், நம்மெல்லாம் போகும்போது ரெண்டு மூணு டைம் அந்த மாதிரி ஆயிருக்கு.
ம்
திடீர்னு விமானம் கீழே விழுவ போது, ஏதாவது ஆயிருச்சு, மிஷின்ல கோளாறுன்னா அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும்.
ம்
அப்படியே விமானத்துல பயணிச்ச எல்லாருமே பயந்தாங்க.
ஆஹா.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம சாவ போற, மேல போயிட்டா டவரும் இருக்காது, யாருக்கும் ஃபோன் பண்ணி குடும்பத்துல சொல்லவும் முடியாது.
ஆ
ஒரே ஒரு ஆறு வயசு குழந்தை மட்டும் உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருந்துச்சு.
சே.
அந்த பொண்ணுகிட்ட கேட்டாங்க ஒரு அம்மா, ஏம்மா எல்லாரும் சாக போறோம், நீ என்னம்மா உட்காந்து இப்படி கேம் விளையாண்டுட்டு இருக்க, விமானம் கீழே விழ போகுதுன்னு சொல்றாங்க, நீ லைஃப் ஜாக்கெட்டை போடுமான்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
அந்த குழந்தை ஒரே ஒரு வார்த்தை சொல்லிச்சு, என்ன தெரியுமா? ஃப்ளைட்டு பத்திரமா சென்னை ஏர்போர்ட்ல போய் இறங்கும், பயப்படாதீங்கன்னு சொல்லுச்சு.
எப்படி?
எப்படிமான்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு சொல்லுச்சு, விமானத்தை ஓட்டுறது என் அப்பா, என் அப்பா என்னை சாக விட மாட்டாருன்னு சொல்லுச்சுங்க.
ஆ
யோசிச்சு பாருங்க, அப்பா இருக்கும் போது எதையுமே நாம் இழக்கவில்லை.
ஆ அருமை.
அப்பா இறந்த பிறகு இழப்பதற்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னா அப்பாவினுடைய பாசத்தை தாண்டி அவங்க பணம் வருது.
ம் பணம் வந்து நினச்சி போச்சு.
Stupid idiots.
ஆ இரநூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டு பையனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்கி தர்ற அப்பாக்கள் தாங்க இங்கே அதிகம்.
எவ்வளவு கோவம் வருது எனக்கு.
அவர் ஒரு சட்டை போட்டிருக்க மாட்டார், ஆனால் பையனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சட்டை வாங்கி கொடுக்குற அப்பா தான் அதிகம். தான் ரெண்டு வேளை கூட சாப்பிட்ருக்க மாட்டார், பையன் மூணு வேளை நல்லா சாப்பிடணும், நல்லா ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினைக்கிற அப்பாக்கள் அதிகம். ம்
வாயாடி பெத்த புள்ள வர போற நல்ல போல யாரிவ
அறிவ
யாரிவ கையில சுத்தர காத்தாடி, ஆத்துல ஆடுது கூத்தாடி, கண்ணுல கலரா கண்ணாடி, வம்புக்கு வந்து நிப்பா யாரிவ, ஆஹா யாரிவ, யார் இந்த தேவதை ஆனந்த பூமக, வாழ் மட்டும் இல்லையே சேட்டைக்கெல்லாம் சொந்தக்காரி யார் இந்த தேவதை, ஊர் கொஞ்சம் ஏ மக, நீ எந்தன் சாமிதான் என்ன பெத்த சின்ன தாயி, மாயாடி பெத்த புள்ள வர போற நல்ல போல யாரிவ, ஆஹா யாரிவ, ஓஹோ யாரிவ.
ஆ அறிவே. அழகு அழகு அழகு. ஆ ஆ
யோசிச்சு பார்க்கணும். காசு வச்சிருக்கீங்கல்ல,
வச்சிருக்காங்க ரெண்டு பேர்லையும் நல்லா மூட்டை மூட்டையாக இருக்கு.
அதான் தெரியுமே. அந்த அம்மா கையில போட்டிருக்கிறது அஞ்சே முக்கா பவுன் அந்த வளையல்.
தெரியுமே, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற ஒரே. ஆ ஆ
இல்லைங்க, சும்மா குறை சொல்லாதீங்க. அதுவும் நான் பாக்குறேன் ஏன் அணி தலைவர் யோகதர்ஷினி பேசும்போது பெண்களை எதிர்த்து என்ன ஒரு அடக்க ஒடுக்கம் இல்லாம ஒரு ஆம்பளை பேசுறது.
சரி, நானா என்ன அடக்க உடக்கெல்லாம் பேசிட்டேன்?
ஆமா, எனக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது உங்களை பார்த்தா.
ஆ
ஸ்டூபிட் ஃபெலோஸ்.
ஆ என்னத்துக்கு கோவம் வருது?
நிஜமாவேங்க. இப்ப என்னையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ
வீட்டுக்கு அடங்காத பொண்ணு மாதிரி இருக்கா?
நீ பொண்ணானே தெரியல எனக்கு, அடங்காத பொண்ணா தெரியுது.
ஹலோ,
அடுத்த விஷயம்
இங்க பாருங்க, அப்படிலாம் கிடையாது. நானும் யோகதர்ஷினியும் குடும்ப குத்து விளக்குகள்
தெரியுமே, தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதி வச்சாங்க போன வாரம்.
எழுதி வச்சாங்கல்ல.
நாலு காக்கா வந்து கக்கா பண்ணிட்டு போயிட்டு. ம்
ஆம்பளைங்க நீங்க எல்லாம் எப்படி தெரியுமா யோசிப்பீங்க?
எப்படி யோசிப்பீங்க?
பொம்பளைங்க எங்களை குறை சொல்றீங்கல்ல, ஒரு கல்யாண வீட்டுக்கோ இல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா பொம்பளைங்க நாங்க எப்படிங்க யோசிப்போம்?
ம் எப்படி யோசிப்பீங்க?
அந்த சேலை கட்டியிருக்கா பார், அதே மாதிரி சேலை வாங்கி நான் அடுத்த தடவை கட்டுறேன்.
ம் ஆ நாங்களும் அப்படித்தான் யோசிப்போம்.
சத்தியமா இப்படிதான் யோசிப்போம். ஆமாண்டா, கை தட்டுங்கக்கா ப்ளீஸ்.
நாங்களும் அப்படித்தான் யோசிப்போம்.
எப்படி
அந்த சேலை கட்டிருக்கா பாரு, அவளையே அடுத்த ஜென்மத்துல கட்டுறேன். ஏன் சேலையை தனியா கட்டுற?
இது ரொம்ப ஒழுங்குன்னு நீங்க கை இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், நம்ம பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுத்தாங்க.
ஆமா, உண்மையாவே சொல்றேன், அந்த கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டது.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க உண்மையா.
அந்த குழந்தைகள்லாம் கராத்தே பண்ணிச்சு, பரிசுலாம் கொடுத்தாங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்களேன். அந்த விழா ரொம்ப மிக முக்கியமான விழா, ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட வேண்டிய விழா. அதான் நல்ல குறும்பலா பேரியில் நல்ல விஷயங்கள் வளர்வதற்கான இடம். அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டலாம், தப்பு கிடையாது.
சார், நான் ஒரு விஷயம் சொன்னா கோச்சிக்கூடாது.
ஆ ஆமாம்.
பரிசெல்லாம் நீங்க தான் கொடுத்தீங்க. ஆனா என்னைக்குமே நல்லா பாத்துக்கங்க, எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் தெரியும், ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் தெரியும், படிக்கிறதுல கூட நம்பர் ஒன் பொம்பளை பிள்ளைங்க நம்ம தான்.
ம்
கைத்தட்டுங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க தான்.
எல்லாம் விட்டு கொடுக்கறது எல்லாம் எங்கள் ஆண்கள் தான்.
எங்க நல்லா படிப்போங்க நாங்க. என்ன விட்டு
நீங்களும் நல் நல்லா படிக்கிறது மட்டும் இல்லை, நல்லா படிக்கிற மாதிரி நடிக்கிறதும் நீங்கள் தான்.
ஆ நல்லதே பேசவே மாட்டீங்களா நீங்க?
ஆ இல்லை, நான் நான் கேட்குறேன், இப்போ அப்பா ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சுருக்காருன்னு வச்சுங்களேன்.
நல்லதே உங்க வாயில வராதா? சரி
கல்யாணம் பண்ணி போட ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
சரி, சரி.
சொத்துல பங்கு கொடு, கேஸ் போடுதா இல்லையா? தங்கச்சியெல்லாம் கேஸ் போடுதில்ல. அப்பா ஒரு கோடி ரூபா கடன் வச்சு போயிருக்காரு. கல்யாணம் பண்ணி போன ரெண்டு இது நான் வந்து கட்டுறேன் அண்ணன்ட்ட இருபத்தஞ்சு லட்சம் நான் கொடுக்குறேன்டா, இருபத்தஞ்சு லட்சம் என் தங்கச்சி கொடுக்கணும். ஒரு தங்கச்சியாவது வந்திருக்கா? ஓடி போய் ஒளிஞ்சிரும். கடன் வாங்கினா அது அண்ணன் மட்டும் கட்டணும், ஆனால் சொத்துன்னா எனக்கு பங்கு கொடுக்கணும். கேட்குறீங்களா இல்லையா?
ஏன் என்ன தப்பு?
ம், என்ன தப்பு?
என்ன தப்புன்றேன்? பெத்த அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல அமுச்சு விடுறது யார்? நீங்க தானே.
ஏன் நாங்கள் ஏன் அனுப்பிச்சுட்றோம்? என் பொண்டாட்டியால் தான் அனுப்பிச்சுட்றோம்.
சும்மா இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. அதுக்கு இந்த சசிகலா அக்கா சப்போர்ட் வேற.
ஆ
கேக்குறீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? சிம்பிளா சொல்லணும்னா வாழ்வதற்கு பொருள் வேண்டும்னு அவங்க சொல்றாங்க.
ம் ஆ
நாங்க என்ன சொல்றோம்? வாழ்வதிலும் பொருள் வேண்டும்னு சொல்றோம்.
ஆ உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் வேணுன்றீங்க.
உண்மைன்னா கை தட்டுங்க. ஏ அப்படிலாம் கிடையாது.
ம்
அவர் வந்து சொல்லிட்டு போனார்ல, ஏன் அப்பா அவங்க குடும்பத்துல இருந்து வந்தா இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கங்கிறா, ஏன் தம்பி வந்தா கோடாலி தைலத்தை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு குது குதுன்னு வருதுன்னு படுத்துக்கிறாள.
ம் ம் ஆ
ஏன் படுத்துக்கிறோம்? அறிவு கட்டத்தனமாவா யோசிப்போம் நாங்க உங்களை மாதிரி? நெவர். எதுக்காக தெரியுமா அப்படி யோசிக்கிறோம்?
ஆ
உங்க வீட்டுல இருந்து வந்து யாராவது சாப்பிட்டு போனாங்கன்னா சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
ஆ என்ன சொல்லுவான்?
எங்க வீட்டுல இருந்து வந்து சாப்பிட்டாங்கன்னா எங்களை என்னென்ன இருக்கோ தாவறது ஓடுறது நீந்தறது எல்லாத்தையும் வாங்கி போடுவோம். ஏன் ஏன் அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ சாப்பிட்டு ஏன் வீட்டுல போய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ஏன் என்ன சொல்லுவான்?
அக்கா நம்ம வீட்டுல தாம்மா சோத்துக்கு இல்லாம கிடந்துச்சு, மாமா அக்காவை சூப்பரா பாத்துக்கிறாருமா, செமையா வச்சிருக்காருமா,
ஏன் அவர் தான் கட்டியிருக்காரு, அப்புறம் ஏன் வச்சிருக்காரு?
ஹலோ கட்டி வச்சிருக்காரு, நல்லா பாத்துக்கிறாருமா, அக்கா அப்படி சாப்பிடுதுமான்னு ஏன் தம்பி போய் சொல்லுவான்.
ஓ, கட்டி வச்சிருக்காரு. ம் அங்க பாரு அக்கா, இந்த புள்ள பேசி முடிச்சோன்னா அஞ்சு நிமிஷத்துல திருப்பி சொல்லிடுவேன், எல்லாம் ஓரப்படாது. நீங்கள் கிளம்புனீங்கன்னா எனக்கு பக்கு பக்குன்னு வருது. நான் வேற மெட்ராஸில் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங் போகணும். டப்புன்னு முடிச்சிருவேன் ரெண்டே நிமிஷத்தில். ரெண்டு நிமிஷம் சீக்கிரம் முடி. ம்
எங்க வீட்டுல இருந்து வந்துட்டு போனா என் தம்பி அப்படி போய் சொல்லுவானா?
ம்
உங்க வீட்டுல உங்க தொம்பி வந்தானே என்ன தெரியுமா சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
மிஸ்டர் பூதத்தான் சார், என்ன
அவரால் இப்போ முடியலம்மா.
கோடாலி தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு ஏன் தெரியுமா படுத்துக்கிறோம்?
ஆ
ஒருவேளை மனசார ஆக்கி போடுறோன்னு வைங்க, இது வீட்டுல இருந்து வந்து தின்னுட்டு போய் என்ன தெரியுமா சொல்லுவான் அவங்க அப்பா அம்மா கிட்ட?
ஆ
வந்தவ தின்னே தீத்துருவா போலமா,
ம்
அண்ணன் சொத்து பூரா தின்னே அழிச்சிருவா போலமா.
சே
பேசுறது பூரா உங்க குடும்பம் தான்.
ஆ
ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதுக்காக தான் பட்னியாக போட்டு அனுப்பி விட்றேன்.
ஆமா, முட்டை மந்திரிச்சு வச்சுட்டு போயிருவேன்.
ம்
குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு. உங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லையா சார்?
அவர் சொன்னாரா?
அவனோட குடும்பம் இல்லையா? குடும்பம் இருக்குப்பா, நீ இப்பதான் சேர்ந்துருக்கான்.
நான் எல்லார் குடும்பத்திலுமே பிரச்சனை இருக்கு இல்லைங்க.
ஆ இருக்கிறது.
ஏன் உங்க குடும்பத்துல இல்லையா? ஏன் உங்க குடும்பத்துல இல்லையா? நாளைக்கு பிரச்சனை தான் வராதா?
நீ எல்லா வீட்லையும் வர வச்சு தானே போவ.
எங்க
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
நீ குடும்பத்தில் பிரச்சனை இல்லையான்னு கேட்ட பாரு, அந்த புள்ள செருப்பு எடுத்து அந்த ஓரமாக போடுது.
ஆ
சத்தியமாக போட்டுச்சு, நான் பார்த்தேன்.
ஆ உட்கார இடம் இல்லாம இருந்திருக்கும், அதனால போட்டிருக்கோம். இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், குடும்பத்துல பிரச்சனை இருக்கும்.
ஆ சரி.
ஏன் இங்க நிக்கிற எத்தனையோ பேருக்கு பிரச்சனை இருக்கு.
ம்
இங்க இருக்கிற எத்தனையோ பேர் வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ வேலை பார்ப்பாங்க.
ஆமாம்
ஆனா இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஊர்ல திருவிழான்னு வந்திருக்காங்களே, ஏன்?
ஆமாம்
பணம் காசு நான் நிறைய வச்சிருக்கேன், ஊர்ல போய் பணமா இறக்க போறேன்னு வந்திருக்காங்க.
இல்லை.
கிடையாதுங்க. என் அத்தை மக இருப்பா, என் மாமன் மக இருப்பான்.
ஆ ஆ
அப்படி பார்க்கும்போது ஒரு ரொமான்ஸ் வரும்.
ஆ
எனக்கும் அவனுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா பேசிட்டாங்க.
ஆ
ஆனா ஆறு மாசம் இருக்கு கல்யாணத்துக்கு.
ஆ
அந்த ஆறு மாசம் கேப்ல இந்த திருவிழாவை சாக்கு வச்சியாவது நான் அவளை பாத்திர மாட்டேனான்னு அத்தை மகளையும் மாமா மகனையும் பாக்குற சந்தோஷம் இந்த மாதிரி கிராமத்துல தாங்க கிடைக்கும்.
ஆ
நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
அத்த மக ஒன்ன நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்த மக ஒன்ன நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. ஏன் அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே, நாமெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை இன்னும் வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
குயில் கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில
ஆ
மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்ச பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமாங்கோவானா கூட மாமா நான் திருப்பேன், தினம் நான் பாடி தவணைய போட்டிருப்பேன், பூத்திருப்பேன்.
ஏய்
மாம மகன் உன்னை நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். மச்சான் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சேன். மச்சானே ஆசை வச்சேனே, நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஆ ஆ ஆகவே
எங்க உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஏசி பஸ்ஸில் நீங்க பயணிக்கலாம்.
ஆ ஆ
பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா வாடகை கார்ல நீங்க போகலாம்.
ம்
ஒரு லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா விமானத்துல நீங்க பயணிக்கலாம்.
ம்
காசு இருந்தா நீங்க தனியா சந்தோஷமா லக்ஸூரியா ஏசி ரூம் போட்டு நீங்க தங்கலாம், ஏசி விமானத்துல நீங்க பயணிக்கலாம், ஏசி கார்ல பயணிக்கலாம்.
ஆ
ஆனா நாங்க எது தெரியுமா சந்தோஷம்னு சொல்றோம்? நாம் எதில் பயணிக்கிறோம் என்பதில் இல்ல மகிழ்ச்சி, நாம் எவரோடு பயணிக்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது மகிழ்ச்சின்னு நாங்க சொல்றோம்.
ம் அருமை அருமை அருமை
ஒரு ஓட்ட சைக்கிளாவே இருந்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் உட்காந்து ஓட்டும் போது நான் முன்னாடி உட்காந்துட்டு போனா தான் வாழ்க்கையில மகிழ்ச்சி.
அருமை
அதை விட்டுட்டு நான் ஏசி கார்ல போறேன், நான் அஞ்சு பவுனுக்கு நகை வாங்கியிருக்கேன்றதுலையா சந்தோஷம் இருக்கு?
இருக்கு.
நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேங்க.
ஆ
ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க?
சரி. அவர் ஆ இவரோ இவருடைய ஆ
மரண அறிவிப்பு. மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்த கோடீஸ்வரனான இரண்டு பவுனில் செயின் அணிந்து புலி பல்லு போட்டு கொண்டிருந்த ஆறு மாடி வீட்டிற்கு சொந்தக்காரனான செத்து போயிட்டாரு சொல்லுவாங்களா?
ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ம்
சொல்ல மாட்டாங்க. இவருடைய பேரன், இவருடைய பேத்தி, இவங்களுக்கு இவங்க மகன், இவருக்கு இவங்க பொண்டாட்டின்னு உறவு முறையை சொல்லித்தான் நீங்க இறந்த போதும் கூட உங்களுக்கு அடையாளப்படுத்தப்படும் என்று சொன்னால் நல்லா யோசிச்சு பாருங்க.
ம் ம் ம்
உறவுகள் இருந்தா தான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ம்
இல்லைன்னா கடைசி வரைக்கும் தனியாவே வாழ்ந்து தனியாவே போய் சேர வேண்டியதுதான். பணம் பணம் பணம்னு கட்டிக்கிட்டு திரிஞ்சு.
ம் ம்
தயவு செய்து சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள், ஒருபோதும் சொந்தங்களை மட்டும் பிரித்து கொள்ளாதீர்கள் என்பதை மட்டும் சொல்லி, நீங்க நல்ல நடுவர், தயவு செய்து தீர்ப்பை எங்களுக்கே தாங்க.
சரி, ஆ
தீர்ப்பை தரலனாலும் பரவாயில்ல, பஸ்ஸுக்காக காசு கொடுங்கன்றதை மட்டும் சொல்லிட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஆ
வர நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.